அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சுலங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி ஏற்றி வழிபாடு செய்யும் முறை. இப்போ வந்து கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துக்கு வந்து நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி ஏற்றி வழிபாடு செய்வாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம். அந்த வழிபாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம இந்த ஒரு ஃபுல்லாக நம்ம ஏற்றுறது முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி நம்ம ஏற்றி சிவபெருமானுக்கோ முருகருக்கோ எந்த கடவுளுக்கோ நம்ம வழிபட்டாலுமே அது வந்து நம்ம ஒரு வருஷத்தில் ஏதாவது ரெண்டு மூணு நாள் விட்டு போயிருந்தாலோ ஒரு வாரம் விட்டு போயிருந்தாலோ சில துக்க நிகழ்ச்சிகள்லாம் விளக்கேற்ற முடியாது இல்லையா, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நமக்கு சரி கட்டுறதுக்கு ஈடு பண்ணுறதுக்கு இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ வந்து உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றும் போது அது சரியாயிடணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு லட்சம் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு லட்சம் திரி கூட வந்துருச்சுங்க. இப்போ நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ மட்டும் பார்ப்போம். அதே மாதிரி அச்சு வெல்லம் தீபம் அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றுவாங்க. அப்புறம் குபேரக்கனி நெல்லியில் ஏற்றுவாங்க, இன்னொன்று மாவிளக்கில் ஏற்றுவாங்க. அது எல்லாமே இந்த பதிவில் எப்படி என்ன த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அந்த த்ரீயை எப்படி கட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு இந்த வழிபாடு. இந்த மாதிரி அச்சு வெல்லம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அச்சு வெல்லம் கடையில் கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பெரிய அச்சு வெல்லமும் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து நெல்லி மர வழிபாட்டுக்கும் போதும் அவங்க வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ ஏற்றி வழிபடுவாங்க. நல்லா தையலில் வச்சு பச்சரிசி பூ வச்சு பரப்பி அது மேலே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. நெல்லி மரத்துக்கு நெல்லி தீபம் கூட ஏற்றுவாங்க. அந்த வழிபாடும் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் பதிவுக்கு போகலான்னு. ஏன்னா வழிபாடு பண்ணுறதை நீங்கள் ஒரு தடவை வீடியோ எல்லா கோயிலில் எடுத்து தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே வரேன். நான் போன கோயில்களுக்கெல்லாம் எங்கெங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி ஏற்றி வழிபட்டாங்க, நெல்லி விளக்கு எங்கே வழிபட்டாங்க எல்லாமே அந்த கோயிலுக்கு போனதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக அப்படி எடுத்து நான் போட்டிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் பதிவுக்கு போனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது நெல்லி மரம், நெல்லி மரத்துக்கிட்ட அவங்க நெல்லி மர தீபம் இங்கேயே முந்நூற்றி அறுபத்தஞ்சு தீபம் ஏற்றி இங்கேயே வழிபாடு பண்ணாங்க இந்த கோயில்லையும். திருப்பதியில் நிறைய இடத்துல நான் பார்த்தேன். திருப்பதியில் ஒரு அம்மா டப்பாவில் வந்து மாவிளக்கு செஞ்சே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து அவங்க இழுப்பெண்ணெய் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ இந்த மாதிரி கவரில் போட்டு அது நல்லா வந்து ஈரத்தோடையே அந்த எண்ணெயினுடைய ஈரத்தோடையே எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த அதனால் அவங்களுக்கு ஈஸியாக அவங்களுக்கால ஏற்ற முடிஞ்சிச்சு. இதை மாதிரி நிறைய இடத்துல நான் பார்த்தேன். பார்த்தனால சரி நம்ம இந்த பதிவை கண்டிப்பாக போடணும். போன வருஷம் நான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து இந்த வருஷம் இன்னும் தெளிவாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி ஏற்றுறது எப்படின்னுட்டு இந்த மாதிரி அழகாக வந்து அவங்க நெய்யில் ஊற வச்சு ஏற்றும் போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து இந்த சில கோயில்களுக்கு போகும்போது அவங்க வந்து இது மாதிரி செட்டாகவே வச்சுருப்பாங்க. அப்படி நெய்யில் உருக்கி அப்படியே வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து தையலில் மேலேயும் வச்சுருப்பாங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் த்ரீ எப்படி ஏற்றுறது என்ன வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பதிவுக்கு போகலாம்.
இதில் வந்து கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்குகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி போட்டு ஏற்றுவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக ஏற்றுவாங்க. அந்த விளக்கை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். எப்படி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அந்த திரியை கட் பண்ணுறது, அது எப்படி எப்படி எந்தெந்த முறையில் நம்ம ஏற்றலாம், எப்பப்போ ஏற்றலாம், எப்படி எப்படி ஏற்றலாம், சிக்கனமாக எப்படி ஏற்றலாம், டெய்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரினா எவ்வளோ நே எண்ணெய் எவ்வளோ ஆகுறது, திரி எப்படி அப்படின்லாம் ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச வந்து கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறேன். எனக்கு பெரியவங்க சொன்னதை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதே மாதிரி மாவிளக்கு போட்டு அதில் எப்படி முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி ஏற்றுறது உங்களுக்கு சொல்கிறேன். மாவிளக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அச்சு வெல்லம், இந்த மாதிரி அச்சு வெல்லத்தில் எப்படி ஏற்றுறதும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு எப்படி பஞ்சில் ஏற்றுறது, இதே மாதிரி நம்ம வந்து கலச சுற்றுறோம் அந்த நூலில் எப்படி ஏற்றுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூல்கண்ணில் நம்ம எப்படி ஏற்றுறது, இது வந்து பைண்டிங் நூல் சொல்லுவாங்க, இதில் எப்படி ஏற்றுறது, அப்புறம் இந்த மாதிரி திரியில் எப்படி கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த மாதிரி திரியில தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நான் அதையும் உங்களுக்கு எப்படி என்னென்னு விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். போவோமா பதிவுக்கு போவோமா? வாங்க பதிவுக்கு போகலாம். இப்போ நம்ம திரி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லா கடவுளுக்குமே ஏற்றுவாங்க. முருகருக்கு ஏற்றுவாங்க, விநாயகருக்கு ஏற்றுவாங்க, அம்மனுக்கும் ஏற்றுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துக்கே ஒரே தான இந்த திரி, இந்த எண்ணிக்கை. ஒரு வருஷத்தில் நம்ம ஏதாவது நம்ம விளக்கேற்ற மறந்துட்டோம், ஏதாவது ஒரு கெட்டது நடந்துருச்சு, வேறு ஏதோ விஷயம் நம்மளால் ஏற்ற முடியல சொல்லும்போது இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம ஏற்கின் ஏற்றுகின்ற தீபம் வந்து நமக்கு நிறைவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாம் இந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தீபம் வந்து எல்லோரும் ஏற்றுவாங்க. எல்லா கோயிலும் ஏற்றுவாங்க, பெருமாள் கோயிலில் கூட ஏற்றுவாங்க. அதனால் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில், அதாவது பெரிய கார்த்திகை அன்னைக்காவது நம்ம ஏற்றுவோம். அதனால் உங்களுக்கு இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். வந்து மூணு விதமாக முதல் நூல்கண்டு இருக்குது. முதல் நம்ம வந்து இந்த மாதிரி கலசத்தில் வைக்கிற கலசத்தில் வைக்கிற நூல்கண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பைண்டிங் நூல் கேட்டுவாங்கன்னா அதுவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பஞ்சுத்திரி நூல் இதுலேயும் நம்ம பண்ணலாம். நான் இந்த வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரீயாக இருக்கும்போது நான் கட் பண்ணி வச்சுப்பேன். அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் பண்ணுறதும் நான் உங்களுக்கு இந்த சுற்றி நம்ம இதில் பண்ணுறது இது இந்த நூலில் பண்ணுற பஞ்சு வச்சுவே. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு இந்த பலகையை நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பலகை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்கேல் உங்கள் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு வசதி ஒன்று ஐடியாவுக்கு தான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நான் சொல்கிற ஐடியா வச்சு நீங்கள் நல்லா அழகாக நல்லா நிறைய பண்ணலாம். உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். இது இவ்வளோ தானே அப்படின்னு கட் பண்ணுறது தானே உங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி நீங்கள் பலகை எடுத்துகிட்டு சுற்றிக்கோங்க. மொத்தம் எத்தனை சுற்று சுற்றினோம்னா மொத்தம் ஐம்பது சுற்று சுற்றிக்கோங்க. இந்த பலகையில் இந்த பலகையில் வந்து மொத்தம் ஐம்பது சுற்று சுற்றிக்கோங்க. அதாவது ஐம்பது சுற்றுனும் போது இந்த இப்படி இப்படி சுற்றுறது ஐம்பது சுற்றுனும் போது இங்கே ஒரு ஐம்பது திரி வந்துடும், பின்னாடி ஒரு ஐம்பது திரி வந்துடும். அந்த பக்கம் ஐம்பது சுற்று சுற்றும் போது இந்த பக்கம் ஒரு ஐம்பது, அந்த பக்கம் ஒரு ஐம்பது, அப்படி இல்லை வரும் உங்களுக்கு. அப்போது இந்த ஐம்பதில் நீங்கள் நாலாக நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம், இல்லை மூணாக பிரிச்சுக்கலாம். பிரிக்கும்பொழுது ஒன்று ரெண்டு மூணு, மூணுன்னா இந்த பக்கம் ஒரு நூற்றி ஐம்பது, அந்த பக்கம் ஒரு நூற்றி ஐம்பது வரும், மொத்தம் முந்நூறு திரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அறுபத்தஞ்சு திரி எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சின்ன திரியாக போதுன்னா இது நாலாக ப பகிர்ந்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு டாட் போட்டு வச்சுருக்கேன் பாரு கருப்பு. அது மாதிரி நாலாக பகிர்ந்துக்கும் போது உங்களுக்கு இங்கே இரநூறு அங்கே இரநூறு வரும். அப்படி அப்படி இருந்தாலும் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு அறுபத்தஞ்சு எடுத்துகிட்டு மீதியை நீங்கள் வந்து மீதி திரியை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். சும்மா நம்ம இருக்கும்போது டிவி பார்க்கும்போதோ இல்லை நம்ம ஃபோன் பார்க்கும்போதோ எது பார்க்கும்போதோ நம்ம இந்த மாதிரி திரியை வந்து பூ கட்டுற மாதிரி இந்த திரியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி நம்ம அப்பப்போ நம்ம ஏற்றிக்கலாம். கார்த்திகை மாதத்தில் ஃபுல்லாக நமக்கு காலையிலையும் சாயந்தரம், காலையிலனா கூட சாயந்தரம் ஏற்றுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஐம்பது இந்த பக்கம் ஐம்பது, பின்பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கமாக வருது இல்லையா, பின்னாடி வந்து டேபிள் பலகை வச்சு தான் பண்ணியிருக்கேன் வீட்டில் பசங்களது. இந்த பக்கம் ஐம்பது, இந்த பக்கம் ஐம்பது வரும். நீங்கள் இதையே வந்து இந்த ஐம்பதையே வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் மூணாக பிரித்து கட் பண்ணிங்கன்னா மூணு மூணு இருந்தால் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வரும். நாலாக சொன்னேன்னா வந்து இரநூறு இரநூறு கணக்கு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பக்கம் ஐம்பது இந்த பக்கம் ஐம்பது என்பது நூறு வரும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் இந்த இந்த திரியிலையும் அப்படி தான். அதே மாதிரி பைண்டிங் நூல் அடி பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு கலச நூல், கலச நூலில் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து எவ்வளோ அகல் சின்ன அகல் விளக்கு வச்சுக்கின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம். கொஞ்சம் பெரிய அகல் விளக்குனா இந்த மாதிரி பெருசாக நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த திரியெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அகல் விளக்கில் வச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பஞ்சு திரி. அதே மாதிரி இந்த மாதிரி திரியை வந்து நம்ம சின்ன அகல் விளக்கு நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஏற்றுனது காட்டுறேன் பாருங்கள். நான் அந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றிருக்கிற விளக்கு இதை நான் சாயந்தரம் சாயந்தரம் ஏற்றுவேன். ஏற்றி ஏற்றி அந்த இடம் எப்படி இருக்கு பாருங்கள். ஏன்னா இது டக்குன்னு பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு ஏற்றும் போது தான் இதுவாக இருக்கும், அப்புறம் நல்லா பிடிச்சிரும். இந்த திரியை நான் கட் பண்ண இதில் தான் நான் இதை ஏற்றி வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் இது இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னா, இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தீபம் ஏற்றுனீங்கன்னா சாயந்தரம் அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஏன்னா ஃபைவ் மினிட்ஸ் எரிஞ்சால் போதும், ஃபுல்லாக எரிய வேணாம். ஃபைவ் மினிட்ஸ் எரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அணைச்சிங்க, அணைச்சிட்டு குளிர் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் ஏற்றிக்கலாம். அதனால் மேக்ஸிமம் ஒரு த்ரீ டேஸுக்கு நீங்கள் அந்த விளக்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில் இப்படி முடிச்சு போட்டு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு எரிய ஈஸியாக இருக்கும். நீங்கள் முதல்ல இதை வந்து நினச்சி இதில் எண்ணெயில் வந்து நல்லா நினச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இது வந்து பஞ்சு வந்து நிறைய எண்ணெய் பிடிக்கும், இதுனா அவ்வளோ எண்ணெய் பிடிக்காது. அதனால் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா எனக்கு ஏற்ற ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பைண்டிங் நூல்லையும் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பஞ்சுலையும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப சிக்கனமாக வேணும், எனக்கு இந்த மாதிரி நூல் கண்டு நம்ம களை சுற்றுற நூல் கண்டு எனக்கு போதுன்னா நீங்கள் இதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது சீக்கிரமாக எரிஞ்சிடும். நீங்கள் டெய்லி கூட இதை நம்ம நீங்கள் நீ அஞ்சு நிமிஷம் ஏற்றலாம், டெய்லி ஏற்றலாம். ஏன்னா மெலிஸ் திரி இல்லையா. இன்னொன்று நம்ம ஏற்றும் போது இலுப்பை எண்ணெயில் தான் ஏற்றணும் நம்ம, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலுப்பை எண்ணெயில் ஏற்றும் போது அதிக பலன் கிடைக்கும்.
இது வந்து என்கிட்ட இந்த இது இலுப்பை எண்ணெய் நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே பெங்களூர்லாம் கடையில் கிடைக்காது, ஒரு சில கடைகள் தான் கிடைக்காது, ரொம்ப தொலைவாக இருக்கும். நம்ம இந்த தமிழ்நாடுனா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா எண்ணெய் செக்கிலலாம் கேட்டால் கொடுப்பாங்க. இங்கே வந்து இந்த கிளைமேட்டுக்கு இப்படி உறைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ம கொஞ்சம் வெயில்னால் கொஞ்சம் உறையாமல் இருக்கும். இந்த மாதிரி உறைஞ்சிரும், நெய் மாதிரியே உறைஞ்சிரும். நம்ம இலுப்பை எண்ணெயில் ஊற்றுறது தான், இலுப்பை எண்ணெயில் ஊற்றி விளக்கேற்றுறது தான் ரொம்ப தெளிவுங்க. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். அதனால் இலுப்பை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இலுப்பை எண்ணெய் யூஸ் பண்ணுறது தான். அதே மாதிரி நம்ம கார்த்திகையில் வந்து மா விளக்கு, இந்த மாதிரி மா விளக்கு போட்டு அதில் வந்து இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குலதெய்வத்துக்கு வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து மா விளக்கு பண்ணிடலாம். பச்சரிசி எடுத்துக்கிட்டு நீங்கள் பச்சரிசி மாவு எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். எந்த புழுங்கலரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு அதில் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை நல்லா பொடியாக தான் நாட்டு சர்க்கரை நமக்கு இருக்கும். கருப்பட்டி இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு பிசைஞ்சிட்டோம்னா அழகாக வந்துடும். மாவிளக்கு போட்டு பிசைஞ்சு அதிலே நான் ஏற்றி காட்டுறேன். இப்போ வந்து நான் திரியை கொஞ்சம் எண்ணெயில் இலுப்பு எண்ணெயில் ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் வந்து நீங்கள் இது மாதிரி அச்சு வெல்லம் இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி அச்சு வெல்லம் ரெண்டு விதமாக கிடைக்கும். இந்த மாதிரி அழகாக வந்து குழி இருக்க மாதிரி இருந்தால் உங்களுக்கு அழகாக நீட்டு திரி போட்டு அழகாக ஏற்றலாம். இந்த மாதிரி திரி வச்சு நம்ம அழகாக இப்படி சரி உள்ளே இது பண்ணி ஏற்றலாம். நெய்யில் நினச்சி வச்சாலே நமக்கு போதும். இந்த மாதிரி திரி நீங்கள் வாங்கிக்கிங்க. இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கார்த்திகைக்கு விளக்கேற்றுறதுக்கெல்லாம். அதே மாதிரி அச்சு வெல்லம் பெருசாக கிடச்சது நான் ஏற்றிருக்கேன் அச்சு வெல்லம், அதனால தான் இப்படி இருக்குது. நான் இப்போ கார்த்திகைக்கு ஏற்றிட்டு இருந்தேன். அதே மாதிரி தீபாவளிக்கு நான் ஏற்றினேன். வந்து சோமவாரம் திங்கக்கிழமையும் நான் ஏற்றுவேன் கார்த்திகை சிக்கிங்க. அதனால் இது மாடலுக்காக இதை காட்டினா தான் பெருசு நான் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு கிடச்சிச்சு, பெருசு இருக்குது. இதில் நீங்கள் வந்து நாலு முகமும் போட்டுக்கலாம், சிங்கிளாக ஒரு முகமும் இப்படி வச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு முகம் போட்டுக்கலாம், ரெண்டு திரி போட்டுக்கலாம். திரி வந்து அவங்கவுங்க வந்து வழக்கத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவங்க உங்கள் வீட்டில் எப்படி திரியா, ரெண்டு திரியா மூணு திரியா அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு திரி வச்சு உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன். அதுக்கப்புறம் நெல்லி விளக்கு, இந்த நெல்லிக்காயில் எப்படி அதே மாதிரி திரி வச்சு ஏற்றுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. அச்சு வெல்லம் ரெண்டு இது காட்டினேன். இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு இங்கே பெங்களூரில் கிடச்சிச்சு, அங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குமா என்னன்னு நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு திரியை வந்து இலுப்பு எண்ணெயில் ஊற வச்சு நான் இந்த திரியை ஏற்றி காட்டுறேன். அருமையாக நம்ம பெரிய கார்த்திக்கு இந்த விளக்கெல்லாம் நம்ம ஏற்றலாம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறது வந்து டெய்லி ஏற்றுறது தான் இப்போ நான் சொன் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் டெய்லி சாயந்தரம் ஏற்றுக்க ரொம்ப நல்லதுங்க. இதிலே இப்போ ஒரு லட்சம் விளக்கெல்லாம் வந்துச்சு. நான் காட்டினேன்ல, ஒரு லட்சம் திரி வச்சு விள ஏற்றுற இதெல்லாம் விளக்கெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த திரியே அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் இங்கே மல்லேஸ்வரத்தை தான் பார்த்தேன் பெங்களூரில். ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க அந்த அந்த இது ஒரு லட்சம் திரி வச்ச விளக்கு. இப்போ உங்களுக்கு அகல் விளக்கில் வந்து பஞ்சு திரி போட்டிருக்கேன். இங்கே வந்து இலுப்பு எண்ணெயை உருக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு கிளைமேட்டுக்கு வந்து நெய் மாதிரி ஆயிரம் சொன்னல, இலுப்பு எண்ணெயை உருக்கி நல்லா இதில் ஊற வச்சுருவோம். அதே மாதிரி இங்கே வந்து சாதா திரி நமக்கு வந்து நெல்லிக்காவுக்கும் அச்சு வெல்லத்துக்கும் மாவிளக்கும் ஏற்றுறதுக்கும் அதுக்கும் இதில் நம்ம எடுத்து வச்சுருவோம். உங்களுக்கு இதே திரியை வந்து உங்களுக்கு பாருங்க, நல்லா அந்த இது இழுப்ப எண்ணெய் அப்படியே வாசமாக இருக்குது. குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ கூட ஏதோ பெங்களூரில் ஏதோ ஒரு ஆசிரமத்தில் சொல்லியிருக்காங்க, இலுப்பை எண்ணெயில் ஏற்றி கார்த்திகைக்கு வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதை ஏற்றியாச்சு. இப்போ இதை ஊற வச்சுருக்கோம். இதையும் ஊற வச்சாச்சு. அதே மாதிரி இந்த விளக்கையும் நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டுமே ஊற வச்சுருக்கேன். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஊற வச்சுருக்கேன், சாதா திரியும் ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ மாவிளக்குக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சாதா திரியிலேயே நம்ம என்ன பண்ணலாம், நான் இந்த திரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்தது நான் இந்த மாதிரி வீட்டில் பண்ணி நான் ஏற்றுன சொன்னால இந்த மாதிரி தான் பண்ணி ஏற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுருக்கேன்னா இப்போ அது முனை, அதாவது கீழே வந்து ஜாஸ்தியாக விட்டு மேலே கொஞ்சமாக விட்டு நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்குங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு திரி எண்ணி நீங்கள் வந்து ஒரு சின்ன நூலில் இப்படி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அதையும் நீங்கள் நம்ம இப்போ எண்ணெயில் ஊற வைப்போம். ஏன்னா நம்ம மாவிளக்கு வேணும் இல்லையா, இதையும் வந்து ஏற்றி காட்டுறேன் உங்களுக்கு. அதனால் இதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்து மாவிளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த திரியையும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் திரியும் நான் இழுப்பு எண்ணெயில் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், அழகாக செட் ஆகிடுச்சா? அவ்வளோதான். இது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஈஸியாக பிடிக்கணும்னா மேலே கொஞ்சம் கற்பூரத்தை அப்படி தூவி விட்டிங்கன்னா டக்குன்னு பிடிச்சிரும் உங்களுக்கு. இதையும் ஊறிக்கிட்டு இங்கேயும் இவங்களும் ஊறிக்கிட்டு இருக்காங்க, இங்கே இவங்களும் ஊறிக்கிட்டு இருக்காங்க, இங்கே இவங்களும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த திரியும் வந்து சாதா திரியும் ஊறிடுச்சு, அதனால் தனியாக எடுத்து இங்கே ப பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அப்போ டக்குன்னு வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே நம்ம நெல்லிக்காய் என்ன பண்ணோம், நடுவில் அழகாக இப்படி சதுரமாக இப்படி ஒரு ஓட்டையை போட்டுக்கணும். ஓட்டை போட்டு நல்லா அழகாக கட் பண்ணி உள்ளே நம்ம ஒரு திரி வைக்கிற அளவுக்கு ஹோல் இருந்தால் போதும். அந்த மாதிரி வச்சு நம்ம இதில் ஏற்றுவோம் நெல்லி. இப்போ நம்ம இதை நல்லா கலக்கிக்குவோம். நீங்கள் பாகு எடுத்து கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஊற்றினா கூட ஓகே தான். ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு வந்து மாவிளக்கு பிடிச்சி எடுத்துகிட்டு வருவோம். தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றி இப்போ செஞ்சுருக்கோம். அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம இப்படி பரட்டி பரட்டி நம்ம அழகாக மாவிளக்கு கொண்டு வந்துடலாம். ஏற்கனவே நம்ம இழுப்பு எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். ஸோ நல்லா அப்படி வச்சு நம்ம இப்படி அழுத்தினோன்னா இந்த வந்துருச்சு மாவிளக்கு. அழகாக மாவிளக்கு வந்து விட்டது. இப்போ நம்ம அழகாக இப்படி உள்ளே செட் பண்ணி விரிசல் இல்லாமல் நம்ம குழியை எடுப்போம். அழகாக மாவிளக்கு பண்ணியாச்சு. அதுக்கு நம்ம குங்குமம் வச்சுக்குவோம், அலங்காரம் பண்ணுவோம். அழகாக குங்குமம் வச்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம இதில் நம்ம திரியை எடுத்து நம்ம போட்டால் ஊறிட்டு இருக்கோம். ஓகேவா? சரிங்களா? நம்ம வச்சுட்டோம் மாவிளக்கு திரி.
அதே மாதிரி நம்ம நெல்லிக்காயும் கட் பண்ணிட்டு நடுவில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் மட்டும் இப்படி தோண்டி எடுத்தாச்சு. நம்ம இதை அழகாக இப்படி வைக்கிறோம். அகல் விளக்கில் வச்சாலும் சரி, நான் இன்றைக்கி சும்மா பித்தளை விளக்கில் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் அச்சு வெல்லத்துக்கும் குங்குமம் வச்சுக்கோங்க. ரெண்டு அச்சு வெல்லத்தையும் உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன். வீட்டில் ஏற்றிக்கிட்டு இருந்த விளக்கு மாடலுக்காண்டி காட்டிருக்கேன். என்னோட கற்பாக இருக்கான்னு சொல்லாதீங்க. இதுதான் புது விளக்கு, நான் யூஸ் பண்ணிக்கிட்டு விளக்கு. அதே மாதிரி இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி விளக்கு. ஓகேங்களா? புதுசு உங்களுக்கு பஞ்சு திரியில் ஏற்றி காட்டுறேன். மா விளக்கில் இந்த திரியில் சாதா நூல் திரியில் ஏற்றி காட்டுறேன். நெல்லி விளக்கு, அப்புறம் வந்து உங்களுக்கு அச்சு வெல்லம். ஓகேவா? அழகாக விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. விளக்கு நம்ம காட்டவே இல்லை பாருங்கள், செய்முறையே பார்த்துட்டு இருக்கோம்ல. சூப்பர். நான் ஏற்கனவே இங்கே பாருங்கள் மணப்பலகையில் தான் ஏற்றிருக்கேன். மணப்பலகை வச்சுருக்க ரொம்ப நல்லது நமக்கு வீட்டில். நான் ஏற்கனவே இந்த மாதிரி மாவு குளம் போட்டு வச்சுருக்கேன். நான் இந்த மணப்பலகையிலே நம்ம அழகாக ஏற்றுவோம். இன்னொரு மணப்பலகையில் வச்சு உங்களுக்கு ஏற்றுறேன். இங்கே இந்த விளக்கு இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து அச்சு வெல்லத்தை வந்து வெத்தலை இலைக்கு அடியில் வச்சு ஏற்றலான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கள் வீட்டிலேயே வெத்தலை கொடி இருக்கிறதுனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டு வெத்தலைக்கு தேடி அலைய தேடி அலைய வேண்டியதில்லை. வெத்தலை கொடி வீட்டிலே இருந்தது எடுத்து வச்சுட்டு நல்லா அழகாக இருப்பாருங்க. நல்லா அவங்களுக்கும் அழகாக குங்குமம் வச்சுக்குவோம். வெத்தலைக்கும் அழகாக அப்படி குங்குமம் குங்குமம் வச்சுக்குவோம் ரெண்டு வெத்தலைக்கும். அதே மாதிரி தாயார் பாதத்துக்கும் அழகாக நம்ம வெத்தலை இலையில் வச்சு வைப்போம். இது ஒரு அழகு தானுங்க. இது வந்து தாயார் பாதம், மகாலட்சுமி தாயார் பாதம் வெத்தலையில் வச்சு வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ திடீர்னு இப்போ தோணுன இதுதான் அது ஒரு ஆன்மீக சிந்தனை தான். இப்போ நம்ம இதுக்கு நம்மளாம் திரி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த திரியை நம்ம உள்ளே வைத்து விடுவோம். அந்தந்த திரியை அந்தந்த இதுக்குள்ளே போய் நான் ஒவ்வொன்றா ஏற்றி காட்டுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு திரி வந்து உங்கள் எப்படி உங்கள் பழக்கமோ அதை போட்டு மாதிரி போட்டுக்கோங்க. ஒவ்வொன்று தான் வச்சு காட்டுறேன். இங்கே சிறுசாக வச்சுக்கலாம், ரொம்ப பெருசாக தேவையில்லை. நீங்கள் ஊற வச்சிருந்தாலே ரொம்ப சிறுசாக எடுத்து இப்படி வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி வச்சா இப்படி வச்சா நின்றுக்கும். அதே மாதிரி இதுக்கு எப்போவுமே பெருசாக போடுங்க. குழியில் அழகாக எரிஞ்சிட்டு இருக்கும். இதுக்கு நீங்கள் வேணால் கற்பூரம் ஒன்று வச்சு கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா மேலே தூவிட்டிங்கன்னா சீக்கிரம் டக்குன்னு பிடிச்சிக்கும். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகேவா? எல்லா திரியும் எடுத்து உங்களுக்கு வைத்து விட்டாச்சு. நம்ம இப்போ ஏற்ற வேண்டியது தான். இப்போது இது ஏற்றுவோம். உங்களுக்கு அகல் விளக்கு ரொம்ப நேரம் நம்ம தூண்டா விளக்கில் ஏற்றிட்டும் ரொம்ப நேரம் ஆகும். இது கொஞ்சம் உங்களுக்கு டக்குன்னு லைட்ரு பிடிச்சிரும். பிடிச்சிச்சிங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி அதுக்கு அடுத்து அச்சு வெல்லம் ஏற்றுறோம், பிடிச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி நமக்கு நெல்லிக்காயில் குபேர தீபம், இது குபேர தீபம், இது பஞ்சு தீபம். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் பிடிச்சிச்சிங்களா? டக்குன்னு பிடிச்சிச்சு பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு பழசையும் உங்களுக்கு நான் டெய்லி இப்போ வீட்டில் கார்த்திகைக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுவும் நான் ஏற்றி காட்டுறேன். ஏற்கனவே இது கங்கு இருக்கிறதுனால ஐயா டக்குன்னு பிடிச்சிக்குவார், அவரும் பிடிச்சிக்குவார். ஓகேங்களா? பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம ஏற்றியாச்சு. அருமையாக இருக்கு பாருங்கள். லிங்கம் வச்சு விளக்கே ஃபுல்லாக ஏற்றிருக்கோம். அஞ்சு முகம், ஒரு முகம், ஒரு முகம், பின்னாடி முறம் விளக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கலச விளக்கு வச்சுருக்கேன். தாயார் பாதம் வெத்தலையில் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் ரெண்டு விளக்கு இருக்குது. அதுக்கப்புறம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி வந்து உங்களுக்கு மாவிளக்கில் ஏற்றிருக்கேன். அச்சு வெல்லம் வெத்தலையில் வச்சு அச்சு வெல்லம் ரெண்டு பக்கமும். அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு நெல்லிக்கனி குபேரக்கனியில் உங்களுக்கு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது நல்லா முக்காலியில் வந்து அழகாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருபத்தஞ்சி திரி இன்றைக்கி போட்டு நான் உங்களுக்கு ஏற்றி காட்டிருக்கேன். சூப்பராக எரியுது பாருங்கள். விளக்கு ஏற்றி முடித்த உடனே நீங்கள் லைட்டை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த வெளிச்சமே அவ்வளோ அருமையாக இருக்கும். தீப ஒளி எப்போவுமே வந்து நீங்கள் விளக்கு ஏற்றிட்டோம்னா ரூம் லைட்டை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம இருட்டில் பார்க்கும்போது அந்த ஜோதியினுடைய தரிசனம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா விளக்குமே இழுப்பெண்ணெயில் ஏற்றி காட்டிருக்கேன். நீங்கள் கார்த்திகைக்கு இழுப்பெண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். இழுப்பெண்ணெய் யூஸ் பண்ணும்போது பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப ஆன்மீகம் நிறைஞ்சிருக்கும் அந்த வீட்டில். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். எப்போவும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். ரொம்ப சுலபமாக எளிமையாக வீட்டிலையே நம்ம விளக்கேற்றுறதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். அனைவருக்கும் ஜோதி வணக்கம். எனக்கு இந்த பதிவு போட்டது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை பார்த்து நீங்களும் நல்லா அருமையாக கார்த்திகை தீபத்துக்கு பெரிய கார்த்திகைக்கு விளக்கேற்றுங்க. நன்றி, வணக்கம்.